virudhunagar கல்லூரிக்கு தேசிய தரவரிசையில் 47வது இடம். மத்திய அரசின் மனிதவள மேம்பாட்டுத் துறையின் தேசிய நிறுவனங்களின் தரவரிசை கட்டமைப்பு தேசிய அளவில் சிறந்த கல்லூரிகளின் பட்டியலை வெளியிட்டது. இதில் virudhunagar செந்தில்குமார் நாடார் கல்லூரியின் 47வது இடத்தினை பெற்றுள்ளது. கல்லூரியின் உட்கட்டமைப்பு, பாடத்திட்டம், கற்பித்தல் முறைகள், ஆராய்ச்சி, சமுதாய பணி, மாணவர் நலன் மற்றும் முன்னேற்றம், தலைமை பயிற்சி மற்றும் இதர செயல்பாடுகளை கருத்தில் கொண்டும் மாணவர்கள் படித்து முடித்த பிறகு அவர்களது மேற்படிப்பு, பணிக்கு செல்லுதல், பெண்களுக்கான வாய்ப்பு, மாற்றுத்திறனாளிகளுக்கான வாய்ப்பு, கல்லூரியை பற்றிய பொதுமக்களின் பார்வை ஆகிய வகைகளாக அடிப்படையாக கொண்டு தரவரிசை பட்டியல் வெளியிடப்படுகின்றது. தேசிய அளவில் 1802 கல்லூரிகள் தரவரிசைக்காக விண்ணப்பித்திருந்த நிலையில் virudhunagar செந்திக்குமார் நாடார் கல்லூரியில் 47வது இடத்தை பிடித்திருப்பது பெருமைக்குரியது. மாநில அளவில் 14வது இடத்திலும், madurai Kamarajar பல்கலைக்கழகம் 2வது இடத்தையும், virudhunagar மாவட்ட அளவில் முதலிடத்தையும் தரவரிசையின் அடிப்படையில் இவைகள் பிடித்துள்ளன. கல்லூரி முதல்வர் சுந்தரபாண்டியன், சுயநிதி பாடப்பிரிவு ஒருங்கிணைப்பாளர் பழனியப்பன், கல்லூரியின் அகத்தர மதிப்பீட்டு மைய ஒருங்கிணைப்பாளர் கதிவளக்குமார், பேராசிரியர்கள், அலுவலர்கள், மாணாக்கர்கள், பெற்றோர்கள் ஆகியோர்களை கல்லூரி பரிபாலன சபைத் தலைவர் வன்னியானந்தம், கல்லூரியின் உபத்தலைவர்கள் சந்திரசேகரன், பொற்கிளி, கல்லூரி செயலர் ஜெயக்குமார், பொருளாளர் முத்து ஆகியோர் பாராட்டினர்.
மனிதவள மேம்பாட்டு அமைச்சரவையின் கீழ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் தரம் வாரியாக வரிசைப்படுத்தப்பட்டு ஒவ்வொரு ஆண்டும் அதனுடைய தரங்கள் வெளியிடப்படுகின்றன. அந்த வகையிலே virudhunagar செந்திக்குமார் நாடார் கல்லூரி இந்த ஆண்டு 47வது இடத்தை பெற்றிருக்கிறது என்பதை மிகுந்த மகிழ்ச்சியுடன் தெரிவிப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த கல்லூரியை பொறுத்த வரைக்கும் தரம் எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, டீச்சிங், லேர்னிங், எவால்யூஷன் எப்படி இருக்குது, அவுட்கம், அதாவது இங்கே படித்த பட்டதாரிகளுடைய இது இந்த மாதிரி வேலைவாய்ப்பில் எப்படி இருக்காங்க, இங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய ரிசர்ச் எந்த மாதிரி இருக்குது, மேலும் இந்த கல்லூரி மாற்றுத்திறனாளிகள், பெண்கள் இவங்களுக்கெல்லாம் எந்த அளவுக்கு படிப்பதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது, அது மட்டுமல்ல மக்களுடைய பார்வையிலே கல்லூரி எப்படி இருக்கிறது என்று ஒரு 100 மார்க்குக்கு அசஸ் பண்ணி அதை பேஸ் பண்ணி ரேங்க் வெளியிடுறாங்க. இதில் தமிழ்நாட்டில் 33 கல்லூரிகள் இடம்பெற்றிருக்கு என்பது நம் தமிழகத்திற்கே பெருமை தரக்கூடிய விஷயமாகும். அதில் virudhunagar செந்திக்குமார் கல்லூரி 47வது இடம் பிடித்திருக்கிறது என்பதை மிகுந்த மகிழ்ச்சியுடன் தெரிவிப்பதிலே கடமைப்பட்டிருக்கின்றேன்.
சார், இந்த ஸ்கீம் தேர்ந்தெடுத்ததுனால கல்லூரிகளுக்கு என்ன மாதிரி?
இந்த ரேங்க் வாங்குறதுல என்ன முக்கியத்துவம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய மாணவர்கள் வெளியில் போகும்பொழுது நீங்கள் எந்த கல்லூரியில் படிச்சீங்க, ஒரு அதர் ஸ்டேட்லேயோ இல்லை அதர் கண்ட்ரிக்கு போகும்போது நாங்கள் இந்தியாவில் 47வது ரேங்க் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியில் படித்திருக்கிறோம் அப்படிங்கும்போது அவனுக்கு மேற்கொண்டு படிப்பதற்கோ அல்லது வேலைவாய்ப்பிற்கு செல்லும் போது அவனுக்கு மிகுந்த அளவிலே பயனடைகிறது. ரெண்டாவது, கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு என்ன பெனிஃபிட் ஃப்யூச்சரில் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய நிதிநிலைய குழுக்கள் இருக்கின்றன. அப்போ நம்ம கல்லூரி அதற்கு அப்ளை பண்ணும் பொழுது, உதாரணத்துக்கு ஸ்டார் காலேஜ் வாங்கியிருக்கோம் டிபிடிலேருந்து. இப்போ இந்த ஸ்டார் காலேஜ் அவார்டு வாங்கியிருக்கோம்னா 1 கோடி ரூபா மாணவர்களுடைய பயன்பாடுக்கு வருது. அப்படி வரும் பொழுது நீங்கள் நம்முடைய கல்லூரி எந்த ரேங்க்கில் இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம டாப் ரேங்க்கில் இருக்கும் பொழுது அத்தனையுமே நம்ம கல்லூரிக்கு கிடைக்கும். இதே வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது கண்டிப்பாக மாணவர்களுக்கும் போய் சேரும். பெற்றோர்களுக்கு வந்து எந்த கல்லூரியில் போய் சேர்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த தரவரிசை வந்து கல்லூரியை தேர்வு செய்கிறதுலையுமே அவங்களுக்கு உதவிகரமாக இருக்கும்.